இப்போது ப்ளவுஸுக்கு வந்து முன்பக்கம் அந்த கப் சைஸ் டாட் போடுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கா? பயப்படவே பயப்படாதீங்க, நம்ம ஈஸியாக டாட் போடலாம். வாங்க இப்போ நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு எப்படி டாட் போடுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இந்த பாக்கியத்தம்மா சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ நான் அப்படியே சமமாக மடிச்சிருக்கேன்னா இதில் உள்ள வெளியே கிடையாது, எந்த பக்கம் வேணாலும் நம்ம டாட் போட்டுக்கலாம். ஆனால் யோசிக்கணும், டாட் போடுறது ரெண்டு பக்கமும் ஒரே பக்கமாக வர்ற மாதிரி போடணும். க இல்லைன்னா கை பக்கம் ஒரு மாதிரி மாறி வரும், கழுத்து பக்கம் ஒரு மாதிரி மாறி வரும். இப்போ நம்ம எப்படி டாட் போடலான்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். வாங்க அம்மாவோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு பக்கம் மாறாமல் தைக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அவசரப்பட்டு இந்த இந்த சென்டரை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணும்போது என்னாகும், நம்மளுக்கு வந்து பக்கம் மாறி போகும். அதுக்காக நான் கட் பண்ணாமலே உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படியே இப்படி பெரட்டி போட்டுக்கிறோம். இப்போ ஷோல்டர் இருக்கா, ஷோல்டர்லேருந்து நம்ம இந்த இடத்துல நாலு விரக்கடை, அதாவது ஒரு நாலு இன்ச்சு விட்டு இப்படி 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 பிடிச்சிக்கிறோம். இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி மடிச்சுக்கிறோம். ஓகேவா? மடிச்சிட்டோமா? அப்படியே இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் கீழ் பக்கம் ஒன்றரை இன்ச்சு, மேல் பக்கம் ஒன்றரை இன்ச்சு, மெத் மொத்தம் சேர்த்தா இது மூணு இன்ச்சு இந்த டாட்டு. இப்போ நம்ம போடுறோம் பாருங்கள். இப்படி போட்டோமா? அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அதே மாதிரியே மூணு இன்ச்சில் ஒரு டாட் நம்ம போட்டுக்கிறணும். கரெக்டாக நம்ம போடுற டாட்டு நம்ம இந்த மடிப்பு இந்த சென்ட்ரு கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு பக்கம் மாறாது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கட் பண்ணி போடுறாங்க. கட் பண்ணிவிட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த பிரிவெல்லாம் நம்மளுக்கு? இப்போ பாருங்க, நான் அந்த பாருங்க, இதுவும் கீழே போயிடுச்சா? இப்போ இந்த தையலையும் தச்சுட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா இந்த தையலும் கீழே போயிடும். இதே இந்த அளவு இந்த இருக்குது, இந்த அளவு இந்த இருக்குது. இப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம பிடிக்கும்போது கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்களா? அளவு கரெக்டாக வந்துருச்சா? இந்த தையல் இந்த இடத்துல இருக்குது, இந்த தையல் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல தான் கட் பண்ண போகிறோம். இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பழகிறதுக்கு, என்ன குழப்பம் இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதை மாதிரி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு டாட் போட போகிறோம். இப்போ நம்ம கைப்பக்கம் ஆம்கோல் சைடு டாட் வருதுல்ல, இந்த டாட்டை பிடிச்சிட்டோம்னாலே இதை பிடிச்சிக்கலாம். எப்படி கரெக்டாக வந்துடும். ஆல்ரெடி நம்ம இதில் கவர் தட்டெலாம் எடுத்துட்டோம். அப்படியே நம்ம டாட் மட்டும்தான் ஒரு நாலு இன்ச்சில் போட போகிறோம்.
அவ்வளோதாங்க. நம்ம விருப்பப்பட்டால் ரெட்டை தையல் கூட போட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். அப்படியே இதை சமமாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு இது வந்து ஒரு கால் இன்ச்சில் தான் போடணும். இந்த டாட் பெருசாக போடக்கூடாது. கால் இன்ச்சு, ரெண்டே முக்கால், மூணு, அதிகபட்சம் மூணு. அதுக்கு மேலே இந்த டாட் நெக்கும் வரக்கூடாது. பார்த்தீங்களா? ஆம்கோல் டாட்டு, இந்த டாட்டு எல்லாமே நம்மளுக்கு இது மாதிரி தாங்க டாட் போடணும். இப்போ ஒரே பக்கமாக வர மாதிரி நம்ம அந்த டாட் போட்டோம் இல்லையா? இப்போ இந்த பட்டி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டாட்டு கப் சைஸ் டாட்டு கரெக்டாக போட்டுக்கிட்டோம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பட்டி எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பாய். முன் பக்கத்துக்கான கிராஸ் பட்டி நம்ம எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறேன். நல்லா ப நீங்கள் பார்க்கலாம் எப்படி நம்ம அதை தைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட்டி இது இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து பிசுறுகள்லாம் தெரிகிற மாதிரி தான் தைக்க போகிறேன். ஏன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது இந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த அர்க்காத் வந்து நம்மளுக்கு இந்த பக்கம் வர மாதிரி எப்படி தைக்கிறது, இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள் தெரியும். இந்த இது வந்து நம்மளுக்கு பின்பக்கம் வர்றது, அதாவது இடுப்பு சைடு வர்றது. இந்த ஜா இது வந்து நம்மளுக்கு முன்பக்கம் பட்டன் பட்டி ஊக்கு பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் வர்றது. அதனால நான் அந்த பக்கத்தை இதை வச்சுருக்கேன். பின்பக்கம் வர்றதை இந்த அர்க்காத் பண்ண மணிக்கு இதை வச்சுருக்கேன். இப்போ அப்படியே எடுத்து இப்படி போட்டுக்கிறோம். கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா? எந்த பீஸையும் நம்ம இழுத்து தைக்க வேண்டியதில்லை, அப்படியே தைச்சிக்க வேண்டியது. இது வந்து காட்டன் பீஸ் மாதிரி தான், அதனால் நம்ம அப்படியே வச்சு தைச்சிக்கிறோம். ஓகேவா? நான் நிறையா ப்ளவுஸ் வந்து பிசுறு தெரியாமலாம் உங்களுக்கு தைக்க சொல்லியிருக்கேன். இப்போ இது அப்படியே நம்ம தைச்சிக்கிறோம். இழுக்கிறதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. எந்த பீஸையும் இழுத்து தைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த இந்த இடத்துக்கிட்ட நம்ம அந்த டாட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த டாட் மட்டும் இப்படி மடித்து விட்டுக்கிறணும். இப்படி மடித்து விட்டுக்கிறணும். மடித்து விட்டுட்டு இப்படி வச்சுக்கணும்.
அப்படியே எடுத்து சரிங்களா, ஒரு தையல் போட்டாலே போதும். நம்ம ப்ளவுஸ் நல்லா அழகாக டபுள் ஸ்டிச்சிங்கில் இருக்கணும் அப்படின்னா போட்டுக்கலாம். தேவையில்லை இருந்தாலும் போடணும், அழகாக இருக்கணும், ஃபினிஷிங் அழகாக இருக்கணும் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க, ஏன் நீங்கள் ரெண்டு தையல் இதில் போட மாட்டீங்க, கவனமாக வந்து கேட்பாங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த பட்டியை வச்சுட்டு இன்னொரு பட்டியும் வச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லா பார்த்துக்கிடுங்க. முதல் இந்த பக்கமாக போட்டு இந்த இடுப்பு பக்கம் வந்து இப்படி வந்துச்சு பட்டி, நம்ம ஜாயின் பண்ணி தைச்சோம். இப்போ வந்து இந்த பக்கமாக என்னைய பார்த்து இந்த ஃபஸ்ட்லேயே இருக்குது. இப்போ இப்படி போட்டுக்கிறோம். கட்டிங் கரெக்டாக இருந்தாலே நம்மளுக்கு ஸ்டிச்சிங் கரெக்டாக வந்துடும். நைட்டு லைவ் போட்டுக்கிட்டே இதை கட் பண்ணேன் நான். இந்த தையலை மட்டும் மடக்கி லைட்டாக ஒரு கிராஸ் அப்படியே, அவ்வளோதான். இப்போ இந்த அமுக்கு தையல் முடிஞ்சதா? இப்போ தச்சிட்டோமா? கிராஸ் பட்டி நம்ம வச்சுட்டோம்.
தச்சு முடிஞ்சோடனே நம்ம அளவு பார்க்குறது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த இருக்கா இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடணும். தச்சுட்டு நம்ம அளவு பார்க்கணும் அப்படின்னா இது மாதிரி கரெக்டாக இருக்கணும். அந்தந்த அளவுகளும் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கணும்.